ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து பார்த்தோம்னா வசுந்தராவோட காரில் சர்க்குணை உட்காந்துருந்ததை பார்த்துருந்தாங்க. அடுத்தது வந்து சர்க்குணை வந்து அந்த காரில் இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு வசுந்தரா வந்து நம்ப வச்சுருந்தாங்க. ஏன்னா காரில் தேடி பார்க்கும்போது அவங்க சர்க்குணை வந்து மறைஞ்சு உட்காந்துக்கிடவும் அப்போ வந்து அவங்க சர்க்குணத்தை அவங்க பார்க்கவே இல்லாத மாதிரிக்கு ஆயிடுது. இதனால வசுந்தரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா நான் தான் சொன்னோம்ல அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ தேவையில்லாம அந்த மாதிரிலாம் வந்து என்னை சந்தேகப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது மாயா சர்க்குணத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குவோம். இப்போ சர்க்குணம் உண்மை சொல்லியிருந்தாங்க. ஆமாம், வசுந்தரா சொல்லி தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் பெரியப்பா கிட்ட விவசாயி மாதிரிக்கு நடித்தோம். நடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்த 1 கோடி ரூபா பணத்தை தான் உங்கள் பெரியப்பா கிட்ட நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா சீனு தனா மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வசுந்தராவை போய் சொல்லி அந்த இடத்துக்கு வரவழைக்கிறாங்க. வசுந்தரா வந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே யாரடா ஒன்று இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சர்க்குணத்திட்ட கேட்டுட்டு இருக்கும்போதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் சீனும் சொல்லவும், ஓஹோ இதெல்லாம் உங்களுடைய வேலை தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் உன் காரில் நான் சர்க்குணத்தை பார்த்தேன், ஆனால் நீ என்னன்னா காருக்குள்ளே அவனை மறைச்சி வச்சு போய் சொல்லி நாடகமாடி எங்களை வந்து ஏமாத்திட்டேன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நான் ஏமாற மாட்டேன், சர்க்குணத்தை நான் அந்த காரில் பார்த்தது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இதனால தான் அவனை பிடிச்சி நான் எங்கள் ஸ்டைலில் நாங்கள் அடித்து வெளுத்து வாங்கினதுமே அவன் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லவும் உடனே வசுந்தரா சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ நான் தான் பண்ணினேன், உன்னால் என்ன பண்ண முடியும், ஏன்னா உங்கள் பெரியப்பா வந்து 1 கோடி ரூபா பணத்தை வந்து வாங்கினது மட்டும் இல்லாமல் அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டிருக்கிறாரு, அதனால அவர் சொன்ன டேட்டில் இதை ரிஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் அதனால உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் தானா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா இவங்க அந்த வீடியோ எடுத்துட்டு நேராக ரகுராம் கிட்ட காட்டுறதுக்காக மாயா சீனு தானா மூணு போகவும் அப்போ வசுந்தரா வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு எல்லா உண்மையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சர்க்குணத்தை அனுப்பி வச்சது நீங்கள் தானான்னு சொல்லி பார்வதி கேட்கும்போது ஆமாம் அது எல்லாமே வந்து என்னுடைய நாடகம் தான் அப்படிங்கிறாங்க. ரகுராம் கிட்ட இடத்த எழுதி வாங்குறதுக்காக நான் தான் இந்த மாதிரிக்கு சர்க்குணத்தை விவசாயி மாதிரிக்கு நான் வந்து வேஷம் போட்டு நான் அனுப்பி வச்சேன். ஆனால் அந்த மாயா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டா. இப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக அவங்க வாரா ரகுராம் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவா. ஆனால் அதுக்கு ரகுராம் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ கேட்டு என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து பார்வதி சரி அப்படிங்கிறாங்க. இப்படி பேசி முடிக்கும் போதே பார்த்தோம்னா மாயாச்சுன்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே பெரியப்பா எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி கிட்ட கேட்கும்போது அவர் ரூமில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ மூணு பேருமே பதட்டமாக வரதை பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் இருக்கிற ரூமுக்கு அவங்க மூணு பேரும் போனது மட்டும் இல்லாமல் கதவையும் அடைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஜானகி சிவா எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு தெரியல, வந்ததும் வராதுமா அண்ணனை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு உங்க மூணு பேருமே ரூமுக்குள்ளே போய் கதவை அடைச்சிக்கிட்டாங்க.
என்னன்னு தெரியலன்னு சொல்லும்போது ஆமாம் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஜானகி பேசிகிட்டு இருக்கவும் அப்போ அவங்க மூணு பேருமே வந்து ரகுராம் கிட்ட வந்து வசுந்தரா பற்றின உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அப்போ பாருது ஜன்னல் வழியாக அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போ வந்து அவங்க வீடியோ எடுத்து அந்த ஆதாரத்தையும் வந்து ரகுராம் கிட்ட காட்டவும் அப்போ வசுந்தரா வந்து அவங்க சர்க்குணத்தை அனுப்பி வச்சதை எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே உடனே மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியப்பா இப்படி திட்டம் போட்டு தான் அந்த சர்க்குணத்தை இவ அனுப்பி வச்சிருக்கிறா, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் 1 கோடி ரூபா நம்ம வந்து கை நீட்டி நம்ம ரூபா வாங்கினது மட்டும் இல்லாமல் நீங்கள் அக்ரிமெண்ட்ல வர சைன் போட்டு கொடுத்துருக்கிறீங்க, அதனால இப்போ என்ன பண்ண போறோம் அப்படிங்கவும் எப்படி இந்த சர்க்குணம் திரும்ப வந்துதானே ஆகணும், அப்போ இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இவங்க மூணு பேரும் வெளியே வராங்க. உடனே பார்வதி பார்த்தோம்னா இந்த விஷயத்த அவங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க வசுந்தரா கிட்ட, இந்த மாதிரிக்கு வந்து மாமா வந்து சொல்லிட்டாரு அந்த சர்க்குணம் திரும்ப வருவாம்லா, அப்போ அவனுக்கு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கவும் உடனே வந்து வசுந்தரா பார்த்தோம்னா இந்த விஷயத்தை பத்தி புவனேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க. ஆமா புவனேஸ்வரி, நீ சொன்ன மாதிரிக்கு இந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, அந்த மாயா எந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அதாவது நம்ம என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ரகுராம் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல அந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, அந்த ரகுராமையும் அந்த குடும்பத்தையே காப்பாத்துறது அந்த மாயா தான் அப்படின்னு சொன்னோம்ல அப்படிங்கவும் ஆமா நீ சொல்லும் போது கூட நான் வந்து அவளை லேசில் நான் கணக்கு போட்டுட்டேன், ஆனா இப்ப தானே தெரியுது அவ எப்படிப்பட்டவன்னு, என்கிட்டயே அவ வேலையை காட்டிட்டாள் அப்படிங்கும்போது இப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னு புவனேஸ்வரி வந்து வசுந்தரா கிட்ட கேட்கும் போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல, ரகுராம் வந்து கை நீட்டி 1 கோடி ரூபா வாங்கிறது மட்டும் இல்லாமல் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்துருக்கிறாள், அந்த சைன் வந்து போட்டது அக்ரிமெண்ட் நம்ம கிட்ட தானே இருக்குது, அதனால அவனால எதுவுமே பண்ண முடியாது, சொன்ன மாதிரிக்கே அவன் வந்து நம்மளுக்கு அந்த இடத்த எழுதி கொடுத்து தான் ஆகணும் சர்க்குணத்துக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே புவனேஸ்வரியும் சொல்றாங்க, நம்ம இந்த அளவுக்கு யோசிக்கும் போது கண்டிப்பா மாயா அதுக்கு மேலேயே யோசிப்பா அப்படின்னு சொல்லவும் அந்த மாயா என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா அந்த அக்ரிமெண்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அவளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு மாயா, வந்தது வராதுமா, உங்க பெரியப்பா பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு மூணரும் இந்த அளவுக்கு அவசரமா போனீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மாயா சீனு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு எல்லாமே பண்ணுனது வந்து அந்த வசுந்தரா தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற, இது எல்லாம் அந்த வசுந்தரா போட்ட திட்டமான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பாட்டி, நம்ம வந்து அவளுக்கு இந்த இடத்த கொடுக்கல, அதனால இந்த மாதிரிக்கு சருகுணத்தை அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம 1 கோடி ரூபா நம்மளை கொடுத்து நம்ப வச்சு நம்மகிட்ட வந்து சைன் வேற வாங்கிட்டு போயிட்டா. உடனே வந்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ ரகுராம் கிட்ட ஜானகி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னங்க பண்றதுக்கு, நீங்க வேற வந்து சைன் போட்டு கொடுத்தா அக்ரிமெண்ட் பேப்பர் அவட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லவும் ஆமா சரி நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படி அந்த சர்க்குணம் அங்கே வந்து தானே ஆவான், அப்புறமா அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தோம்னா வந்து பத்மா வந்து பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்வதி, இந்த வசுந்தரா வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறா, நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இது புரியாம நம்ம வேற 20 லட்ச ரூபா கொடுத்து அந்த இடத்த வேற முடிச்சிருக்கிறோம், இப்போ இந்த 20 லட்ச ரூபா வருமா இடம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணி என்ன அண்ணி நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த விஷயம் வேற, நம்ம விஷயம் வேற. அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட எல்லா விஷயமும் என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பார்வதி சொல்லிட்டு இருக்கிற, வசுந்தரா வந்து உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க தான் இந்த இடத்த வாங்குறதுக்காக இந்த மாதிரிக்கு செஞ்சுருக்கிறாங்க. அவங்க வந்து நேர்மையாக தானே ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அதுவே மாமா வந்து கொடுத்துருந்தாருன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, நம்மளுக்கு டபுள் மடங்கு பணமும் கிடச்சிருக்கும். ஆனால் மாமா கொடுக்காதனால அந்த இடத்த வாங்குறதுக்காக அவங்க இந்த மாதிரிக்கு குறுக்கு வழியில் போனாங்களே தவிர மற்றபடி நம்மளுக்கு பணத்தை கொடுக்குறதுன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த மாயா தான் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே. இப்போ வந்து இந்த அளவுக்கு உண்மை தெரிஞ்சனால அண்ணன் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரு. அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு பணமும் வராது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கண்டிப்பாக வந்து எப்படியும் வசுந்தரா வந்து சும்மா விட மாட்டாங்க. அந்த இடத்த வாங்குறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ண தான் செய்வாங்க. ஆனால் அந்த மாயா தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணி நம்மளுக்கு வர வேண்டிய ரூபாயும் வராமல் பண்ண வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒழுங்காக நம்ம நேர்மையாக நம்ம அவங்ககிட்ட கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு டபுள் மடங்கு பணமாவது கிடைச்சிருக்கும். ஆனால் ஏன் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதியும் பேசிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா இதை வந்து மாயா வந்து கேட்டிருந்தாங்க. ஓஹோ இங்கே நீங்கள் வேற இப்படிலாம் வேற பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாயா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதாவது வசுந்தராவுக்கு இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டில் இருந்து பாரு சித்தி உதவி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயான்னு சொல்லிட்டு இருக்கிற, பாரு சித்தி வசுந்தராவுக்கு எல்லாம் உதவி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கவும், ஆமா 10 பவுன் செயின் வர கொடுத்துருக்காங்களாம். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. பாரு சித்தியை வந்து இந்த வீட்டில் உழவு பார்க்கறதுக்காக அந்த வசுந்தரா வச்சிருக்கிறா. ஆக மொத்தத்தில் இவங்களை வச்சே நம்ம ஒரு திட்டம் போட்டுற வேண்டியது அப்படிங்கவும் என்ன சொல்ற மாயான்னு கேட்கும்போது உடனே மாயா வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் சண்டை போடுற மாதிரிக்கு அவங்க நடிக்கிறாங்க. இது உண்மையாகவே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் பத்மா எல்லாருமே நம்பிடுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா கிட்ட எப்படியாவது நம்ம அக்ரிமெண்ட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு மாயா வந்து சீனு கிட்ட வந்து சண்டை போட்டு கோவப்பட்டு இருக்கிற மாதிரிக்கு அவங்க நடிக்கிறாங்க. அதை வச்சு நம்ம எப்படியாவது வசுந்தரா கிட்ட அக்ரிமெண்ட்டை வாங்கிடணும் அப்படின்னு அதே நேரத்துக்கு பார்த்தோம்னா பத்மா பார்வதி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து நம்பிடுதாங்க. இவங்க உண்மையிலே சண்டை போட்டு அதாவது கோவத்தில் இருக்கிறாங்க போலுக்கு அப்படின்னு. அப்படி கோவத்தில் வந்து இருக்குதா நினச்சிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா பத்மா வந்து சீனுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு நாங்கள் 20 லட்ச ரூபா கொடுத்து நம்ம வசுந்தரா கிட்ட வந்து இடத்த வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இது வேற பண்ணியிருக்கிறீங்களா நீங்கள் யாருக்கும் தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் இந்த விஷயத்தை வச்சு மாயா வந்து அந்த அக்ரிமெண்ட்டை வாங்குறதுக்காக சில திட்டங்கள்லாம் போடுறாங்க. என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.